இங்கே ஒரு டேம் கட்டியிருக்காங்க பாரு, பெரிய டேம். அவ்வளோதான். அங்கே ஒரு டேம் கட்டியிருக்காங்க, ஹூவர் டேம் மாதிரி பெரிய டேம் கட்டியிருக்காங்க பாரு.
ஆஹா.
அந்த டேமு, அந்த பள்ளத்தில் டேம் கட்டி தண்ணியை தேக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க.
வெளியே ஓட விடுறாங்க.
எலக்ட்ரிசிட்டி சுற்றிட்டா தண்ணி வெளியே வந்துடும். அந்த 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 கட்டியிருக்காங்க பாரு டேம், பெரிய டேம்.
அந்த தண்ணியை நம்ம குடிக்கலாமா? அந்த எலக்ட்ரிசிட்டி தயாரிக்கிற தண்ணியெல்லாம்?
அது ஜஸ்ட் ஒரு பம்பு மாதிரி வெளியே. இப்போ நீ வீட்டில் பம்பு யூஸ் பண்ணுறது இல்லையா, அதே நீ மோட்ரு போட்டால் பம்பு சுற்றுது, இது தண்ணியோட ப்ரெஷரில் மோட்ரு சுற்றி கரண்ட் வருது, அவ்வளோ வித்தியாசம்.
ஆமா. ஆ.
இப்போ நீ பம்பு பண்ணி தண்ணி குடிக்கிறது இல்லையா, அதே தான்.
ஆமா. ஏங்க இப்படியாங்க? ஏங்க விட்டுருவோம் விட்டுருவோங்க. 5:30க்கெலாம் டான்னு ஏஞ்சி உட்காந்துட்டேன்.
நாளைக்கே 5:30 எந்திரிச்சிடணும்.
ஆ
அப்போ தான் நான் காலைல சீக்கிரம் கிளம்ப முடியும், குளிச்சுட்டா சாப்பிட போக முடியும்.
இல்லையா? ஆ தூக்கம் வருது, அடித்து பிடிச்சி போட்டா மாதிரி.
ஃப்ரான்ஸ் முடித்து Switzerland முடிச்சுட்டு இத்தாலி நுழையிறோம். 2 வாரம் Trip முடிச்சாச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து 2 அடுத்த வெள்ளி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
அப்படியா? வெள்ளிக்கிழமையா? வெஜ்ஜி நாளைக்கு.
இங்கே பாரு, அந்த நேராக பாரு எப்படி இருக்கு அழகா. இது நான் சொன்ன மாதிரி இது பூரா வெள்ளையாக இருந்துச்சா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும்.
ஆமாப்பா.
இப்போ அங்கே வெள்ளை, இங்கே பச்சை, அழகா இருக்குமா.
ஆமாம்
மேலே மல்ல பூரா இது பூரா மெல்ட் ஆயிருச்சு.
ஆமாம். ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு நாடு மாதிரி தெரியும். அழகா மேப்பு.
இல்லை இல்லை, இங்கே பூரா பச்சை பசேன்னு இருக்கு.
ஆமாம், அழகாக இருக்கும். அப்போ தான் டிஃப்ரென்ஸ் தெரியும். வெள்ளை வெள்ளையாக இருந்தால் அந்த மாதிரி இருக்கும், நமக்கு வித்தியாசம் தெரியாது.
ஆ
இப்படி இருந்தால் தான். அதில் பாருங்க, ரெண்டு மலைக்கு நடுவில் அந்த ஃப்ளவர் வாஷ் மாதிரி மேலே இருந்துச்சுப்பா, அழகா பூ, அந்த ஐஸ் கொட்டி அந்த பாருங்கப்பா, கர்வ் மாதிரி இருக்குது, ஆர்ச் மாதிரி, அந்த ஹார்ட் மாதிரி இருக்கு பாருங்க மேலே.
ஆ ஆ ஆ பார்த்தேன் பார்த்தேன். ஆ ஆமாம்,
அது எடுக்கணும் வா.
நான் வீடியோ தான் ஓடிட்டு இருக்குடா.
we மாதிரி இருக்குப்பா மலை. அதான்ப்பா வி மாதிரி இருக்கு மலை. அது மேலே ஹார்ட் மாதிரி அந்த இது எது கொட்டி இருக்கு கிடக்கு, அந்த பனி கொட்டி கிடக்கு.
பனி.
அப்புறம் ஒவ்வொரு திட்டு திட்டு அங்கே நல்லா தெரிஞ்சுச்சு, திட்டு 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 அழகா ஒவ்வொரு மேப் மாதிரி அழகா ஒரு சர்க்கிள் சர்க்கிள் சர்க்கிளாக ஒவ்வொரு ஊர் மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரி மேப் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு.